Tamil Media பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்முடைய நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் காங்கிரஸ் சார்ந்த சுபத்ரா தேவி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
அண்ணாமலை அவர்கள் சமீபத்துல இங்க வந்து நல்லதே பேச முடிய மாட்டேங்குது, எதுவுமே செய்யவே முடிய மாட்டேங்குது, இந்த அரசாங்கம் ரொம்ப தப்பு பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் சொல்றாரு. அப்ப என்கிட்ட சொல்லி பார்க்க
அது உண்மை இல்லை இல்லையா? அப்படியெல்லாம் உண்மை இல்லையே. இப்போ வந்து பிரச்சனை வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னா பரவாயில்ல, பொய் தானே சொல்கிறீங்க. நடவடிக்கை எடுத்து தானே இருக்குது கவர்மெண்ட்டு. கவர்மெண்ட் நடக்க நடவடிக்கையே எடுக்கலை அப்படின்னு சொன்னால், நான் வந்து எவ்வளவோ வாட்டி வந்து திமுக அரசுக்கு எதிராகவே பேசியிருக்கிறேன். இப்போ அதுக்கான பதிவுகளை வந்து செய்திருக்கோம். திமுக அரசுக்கு எதிராக வந்து காங்கிரஸ் வந்து நீலகிரி மாவட்டத்தில் அந்த இடத்துல வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல இருக்கக்கூடிய லோக்கல் கவர்மெண்ட் சரியாக ஃபங்க்ஷன் ஆகலைன்னு சொல்லி போராட்டங்கள் பண்ணியிருக்கோம் நாங்கள். அது எப்படி ஆயிரம் மனுக்கள் கொடுத்து அந்த இடத்துல இது நடந்துச்சு, இது நடக்கலை, இது இந்த மாதிரி, இது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அந்த விக்டிம்ஸ் எல்லாம் சேர்த்து பர்டிகுலராக ஸ்பெசிஃபிக்காக அந்த இஷ்யூவை வச்சு நாங்கள் பண்ணுறோம். அது முறைப்படி பல மனுக்கள் கொடுத்து நடக்கலைங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல நாங்கள் பண்ணுறோம். அது நாங்களே தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் நடவடிக்கையெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கும்போது நீங்கள் பண்ணுறது தான் அரசியல், நாங்கள் பண்ணுறது அரசியல் கிடையாது, மக்களுக்கான ஒரு விஷயம். அண்ட் இது வந்து சரியான அரசியல் அப்படின்னு சொன்னோம். இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஏமாத்தும் அரசியல் கிடையாது. மக்களுக்காக போராடணும், அது வந்து சரியான அரசியலுங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதை நீங்கள் வந்து பெண்களுக்கு எதிராக நீங்களே ஆயிரத்தெட்டு விஷயம் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் காயத்ரி ரகுராம் மேடத்தை கேளுங்க, உங்கள் கட்சி என்ன லட்சணத்தில் என்ன பண்ணியிருக்குன்னு கேளுங்க, உங்களுடைய ராகவன் சார் என்ன பண்ணாரு அப்படின்னு கேளுங்க, உங்களுடைய கவர்னர் வந்து எப்படி வந்து ஒரு பெண் பத்திரிகையாளரோட கன்னத்தை தடவுனாரு அப்படின்னு சொல்லி கேளுங்க. ம் பேரே பாலியல் ஜல்சா பார்ட்டி அப்படின்னு நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம். தமிழக மக்கள் உங்களுக்கு வச்சிருக்கிற பேர் பாலியல் ஜல்சா பார்ட்டி தானே. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இருந்துக்கிட்டு நீங்களே வந்து பெண்களுக்கு எதிராக அவ்வளோ விஷயம் பண்ணிக்கிட்டு, உங்களுடைய பிரதமர் வந்து மணிப்பூரில் அவ்வளோ மோசமான பெண்களுக்கான நில நிகழ்வுக்கு பிறகும் இன்று வரை ஒரு நாள் கூட போய் எட்டி பார்க்காம வந்து இருந்துட்டுருக்காரு.
இல்ல, இங்க வந்து இந்த பிரச்சனையில இப்ப அந்த குற்றவாளி வந்து திமுகவை சேர்ந்தவர் சொல்லி தான் அவங்க குற்றம் சாட்டுறாங்க. ஏன்னா அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு வந்து அவங்களே கூட பதிவுலாயிடுறாங்க, இந்த திமுகவினர் கூட இருக்கக்கூடிய புகைப்படங்கள்லாம் வெளியே.
இல்லை பி தி திமுக சார்ந்தவரா இல்லையா அப்படிங்கிறது தெரியல, இருக்குன்றாங்க இல்லைங்கிறாங்க.
எல்லா கட்சியிலையுமே வந்து இந்த மாதிரியான ஆட்கள் இருக்கத்தான் செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றம்ன்றது.
இல்லை, திமுக ஆட்சி திமுகவை சேர்ந்தவராக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக காரனே இருந்தால் கூட கைது பண்ணியிருக்காங்களே, அப்புறம் ஏன் நீங்கள் குற்றம் சொல்கிறீங்க? நீங்கள் பிரிட்ஜ் பூஷன் மாதிரி உங்கள் கட்சியை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுக்காக பெண்ணை என்ன பண்ணாலும் பாதுகாக்கிறீங்க, பாதுகாக்கிறோமா? பாதுகாக்கிற விஷயங்களா நடக்குது இல்லை இல்லையா? அவரையுமே கைது பண்ணி விசாரணை பண்ணி எல்லாமே பண்ண தானே பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை?
இப்ப இவருடைய இந்த முடிவுங்கிறது வந்து ரொம்ப தவறானது, கேளிக்கைக்கு உள்ளாகுது, அந்த மாதிரியான விஷயமா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இப்ப அரசியல் தலைவர்கள் எல்லாம் சொல்றாங்க.
சரியான அரசியலில் இருந்து மக்களை திசை திருப்புறதுக்கான ஒரு வேலையை தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
நான் பார்க்குறது வந்து அம்பேத்கருக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டு தான் இவங்களுடைய நிலைப்பாடு. அப்போது அம்
இப்ப செல்வ பெருந்தகை கூட என்ன சொல்றாங்கன்னா, இவருக்கு எதுல அரசியல் பண்ணணுங்கிறதே தெரியல, கையில கிடைச்சதெல்லாம் வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாரு அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நான் சொல்கிறேன், அதுதான் அவங்க பிளானே, அதுதான் அவங்க மாடலே அப்படின்னு சொல்கிறேன். கடவுளை வச்சு அரசியல் பண்ணுறது, பொய் பொய்யா சொல்லி அரசியல் பண்ணுறது. பா ஒருத்தர் வந்து படம் நல்லா வரைவார், ஒருத்தர் நல்லா பேசுவார், ஒருத்தர் நல்லா பாடுவார். பிஜேபியோட கலை என்ன? கலவரம் பண்ணுறது தானே அவங்களுடைய கலை. பொய் சொல்கிறது, புரட்டு சொல்கிறது, புரளியை கிளப்பி விடுறது, பொய் பொய்யா எதையாவது சொல்லி அதை வச்சு கலவரம் பண்ணுறது தானே அவங்களுடைய கலை. நீங்கள் இந்தியா முழுக்க எடுத்து பாருங்கள், எத்தனை கலவரங்கள் வந்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கலவரங்களுக்கு பின்னாலும் ஏதாவது ஒரு பொய், ஏதாவது ஒரு புரட்டு வந்து இருக்கும். அது வந்து
ஆனா இங்க வந்து இந்த மாணவிக்கு ஏற்பட்ட பிரச்சனைங்கிறது வந்து உண்மைதான், அதை எதிர்த்து தானே இவர் வந்து போராடுறாரு.
ஆமாம், பட் இவருடைய பொய் என்ன அப்படின்னு சொன்னால், அரசு வந்து சரியான நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படிங்கிறத ரெக்கக்னைஸ் பண்ணாமல் இருக்கிறது தானே இவருடைய பொய், இல்லையா? இப்போது அரசு வந்து நடவடிக்கையே எடுக்காத மாதிரி இவர் போராட்டம் பண்ணுறது தானே இவருடைய பொய். எல்லாம் நான் சரியான திசையில தானே எல்லாமே நடந்துட்டுருக்கு. அந்த பெண்ணை விசாரிச்சிட்டு இருக்காங்க, எல்லாரையுமே விசாரிச்சிட்டு இருக்காங்க. விஷயங்கள் வந்து சரியாக தான் போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நீங்கள் வந்து அப்படிலாம் ஒன்றுமே நடக்காத மாதிரி நீங்கள் வந்து போராட்டத்தை வந்து எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு வீண் பழி, ஒரு பொய்யான ஒரு விஷயமா தானே இருக்குது.
இப்ப லண்டன் போயிட்டு வந்து நீங்க இதை தான் வந்து கத்துக்கிட்டு வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வைக்கிறாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதான் சார் எனக்கும் புரியல. அதாவது எனக்கு கொஞ்சம் நெஞ்சம் ஐஐஎம் மேலே மரியாதை இருந்தது, கொஞ்சம் நெஞ்சம் ஐபிஎஸ் மேலே மரியாதை இருந்தது, வெளிநாட்டு கல்வி மேலே கொஞ்சம் மரியாதை இருந்துச்சு. எல்லாமே போயிடுச்சு. இவர் வந்து இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து பயங்கர காமெடியான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறதுங்கிறது என்ன சொல்கிறதுனே தெரியல.
ஒரு அரசியல்ல ஒரு மேற்படிப்பு படிக்கிறீங்க, ஆக்ஸ்போர்ட்ல போய் படிச்சேன்னு சொல்லி சொல்றீங்க, இப்படிலாம் அங்க போய் இந்த மாதிரி சாமியை கும்பிடணும்னு தான் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க.
இருக்கலாம் சார். அவங்க வந்துட்டு இந்த மாதிரி பஞ்சு சாட்டையில் அடிச்சுக்கிட்டா வலிக்காது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களோ என்னவோ, அதை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்குறாருன்னு நினைக்கிறேன்.
ஆனா திமுக என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து அவருக்கு ஏதாவது வேண்டுதல் ஏதாவது இருந்திருக்கும் முன்னாடியே, ஆனா ஏன் வீட்டுக்கு வெளியே வந்து இந்த மாதிரி போராட்டம் பண்றாரு எங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது இவ்வளோ மோசமான அரசியல் டிஸ்கஷன்ஸ்லாம் தமிழ்நாட்டிலையும் இந்தியாலையும் நடக்குது அப்படிங்கிறதே மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எப்பேற்பட்ட நாடு நம்ம நாடு, எப்பேற்பட்ட உண்ணாவிரதங்கள், எப்பேற்பட்ட போராட்டங்கள், எப்பேற்பட்ட சட்டங்கள், திட்டங்கள் எல்லாம் வந்த நாடு. சும்மா நம்ம வந்து என்ன மாதிரி ஒன்று பண்ணிகிட்ருக்கோம் பாருங்களேன்.
ஒரு பெண்ணுக்கு ஒரு நிர்பயா கேஸில் ஒன்று நடந்தப்போ அந்த வழக்கில் அந்த குற்றவாளி மேலே சரியாக குற்றம் சுமத்த முடியாத ஒரு கேப் இருக்குது, ஒரு டெக்னிக்கல் கேப் இருக்குது. வன்புணர்வு என்றால் என்ன அப்படிங்கிற டெஃபினிஷனில் சட்டத்தில் ஒரு கேப் இருக்குது. அப்போ உடனே காங்கிரஸ் அரசாங்கம் அந்த சட்ட திருத்தத்தை செய்து அந்த சட்டத்தின் வாயிலாக வந்து நடவடிக்கை எடுத்து குற்றம் நிரூபித்து தண்டனை வாங்கி கொடுக்குது இல்லையா? அந்த மாதிரி இருந்த ஒரு நாட்டில் இப்படி வந்து சும்மா வெத்தா வந்து சாட்டையால் அடிச்சுக்கிறேன், நான் கடவுள்கிட்ட போய் முறையிடுறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு அரசியல் அப்படின்னு புரியலை எனக்கு.
இப்ப இந்த விஷயத்துல வந்து இப்ப போராட்டம் பண்றது அப்படின்னா வந்து அதிமுக ஒரு பக்கம், பாஜக ஒரு பக்கம் வந்து போராட்டம் பண்றாங்க. அந்த பிரஸ் கிட் எல்லாம் பேசுறதெல்லாம் பார்க்க முடியுது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய முதல்வர் வந்து பதவி விலகணும், அவங்க தான் பொறுப்பு எடுத்துக்கணும் இந்த பிரச்சனைக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த மீண்டும் மீண்டும் முன் வச்சுட்டு இருக்காங்க.
நாங்கள் முன் வச்சிட்டு இருக்கோம் சார். ஹோம் மினிஸ்டர் வந்து அம்பேத்கர் அவர்களை இழிவாக பேசினதுக்காக பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து இந்தியா முழுக்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு முதல்ல பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறமா மற்ற விஷயத்துக்கு போக சொல்லுங்கள்.
அதுவும் இதுவும் ஒண்ணு கிடையாது இல்ல. இப்ப இங்க நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு அவங்க இங்க போராடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற
ம் எப்போ பதவி விலகணும் அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து உண்மையை நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொன்னாக்கா நாங்களே போராட்டம் பண்ணுறோம். பட் நடவடிக்கை எடுத்துகிட்டு தானே இருக்காங்க. பட் அமி அமித்ஷா அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் ஒரு மா வார்த்தை மன்னிப்பு கேட்டாரா? மேலும் மேலும் பொய் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன பொய் சொல்லிக்கிட்டு இருக்காரு? ஏஐ மூலமாக நான் சொன்னதை வந்து காங்கிரஸ் வந்து திருச்சி சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்தில் எல்லாருக்கும் பொதுவாக அவர் சொல்கிறாரு. அது வந்து லைவாக டிவியில் போகுது. இதில் எங்கே காங்கிரஸ் வந்து ஏஐ மூலமாக திருச்சி மாற்றி சொல்லுச்சு? பொய் பொய் பொய். அதாவது ஒரு ஹோம் மினிஸ்டர், நீங்கள் அமித்ஷா பொய் சொல்லுவீங்க, ரைட்டு. ஹோம் மினிஸ்டர் ஹோம் மினிஸ்டருங்கிற பதவியை மதிச்சாது அந்த பொய்யெல்லாம் கொஞ்சம் குறைக்கவா செய்யலாம்ல. அதே மாதிரி பொய் சொல்லிக்கிட்டு பிரதமருங்கிற பதவி பார்க்காம, ஹோம் மினிஸ்டருங்கிற பதவி பார்க்காம அதே மாதிரி பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் என்ன நியாயம்? ஸோ இப்போ அந்த மாதிரி ஒரு கேஸ்க்கு இவ்வளோ தூரம் நாடே கொந்தளிச்சு சத்த குரல் கொடுத்த பிறகும் கூட நீங்கள் பதவி விலகாமல் நீங்கள் வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க.
இல்ல, இங்க வந்து இப்ப அரசியல் கட்சிகள் வந்து போ போராட்டம் பண்றாங்க, சரி இதை வச்சு அரசியல் பண்றாங்கன்னு சொல்லி சொல்றாங்கன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப மாணவர்களும் மக்களும் போராடுறாங்கல்ல.
சரியான விஷயம் தானே சார். உங்களுக்கு கான்ஸ்டியூஷனை எழுதினவரை வந்து நீங்கள் பேரை வந்து பாராளுமன்றத்தில் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. வேற யார் பேரை சொல்லணும் பாராளுமன்றத்தில்? இவர் வந்து திருப்பி வந்து கோயில், ராமர், கிருஷ்ணர்னு சொல்லி சாமி பேரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார், இங்கே இவர் வந்து நான் வந்து கோயிலுக்கு போகிறேன் அப்படிங்கிறாரு. அந்த பக்கம் அவர் வந்து சாமி பேரை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவங்களோட பேட்டர்ன் வந்து ஒன்று தான் சார். அந்த ரெண்டாயிரம் வருஷமாக அந்த சாமி பேரை சொல்லி சொல்லி ஏமாத்திட்டு இருந்தாங்கல்ல, சாமி பேரை சொல்லி பொழைச்ச கும்பல், அந்த கும்பல் திரும்பி ஏங்குது. இந்த மக்கள்லாம் சாமி பேரை சொல்லி ஏமாற மாட்டாங்களா, அப்படின்னு சொல்லிட்டு சாமி பேரை சொல்லி திரும்பவும் இந்த மக்களை ஏமாத்திர முடியாதா? இவங்க திருப்பி ஜனநாயகம்ன்றாங்க, சமத்துவன்றாங்க, அம்பேத்கர்ன்றாங்க, புரட்சின்றாங்க, உரிமைன்னு எல்லாம் பேசுகிறாங்களே, இந்த மக்கள் என்ன எல்லாரும் கல்வி கற்று இந்த அளவுக்கு வந்துட்டாங்களே, இவங்களை திருப்பி எப்படி முட்டாளாக்குறது, திருப்பி எப்படி வந்து அந்த சாமி சாமி அப்படிங்கிற பேரை வச்சு ஏமாத்துறது, எப்படியாவது மீண்டும் தள்ளிட முடியாதா, எப்படியாவது மீண்டும் வந்து இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி போயிட முடியாதா, இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து அம்பேத்கர் அவர்களால் சமம்னு எழுதினதுக்கு பதிலாக மீண்டும் வந்து ஒரு பிராமணரை வைத்து ஒரு மனுஸ்மிருதியை எழுதி அதை அரசியலமைப்பு சட்டமாக மாத்திர முடியாதா அப்படிங்கிற ஏக்கத்தில் இவங்கெல்லாம் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதர் இப்படியெல்லாம் செய்கிற மாதிரி ஏ கடை இல்லை, எந்த ஒரு லாஜிக்குமே இல்லை. பட் இவங்க பண்ணுறதை பார்த்தா ரொம்ப பரிதாபமாக இருக்குது. பிரியங்கா காந்தி அவர்கள் சொன்னது போல விரக்தியின் உச்சத்தில் வந்து இவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி நல்லா தெரியுது. பாவமாக தான் இருக்கு.
அதான் இப்ப இது ரெண்டும் ஒரே டோன் அப்படின்னாலும் ஒரே பேட்டர்ன் தான் வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா அப்ப இங்க நடக்கிற பிரச்சனைக்கு இப்ப இவங்க குரல் கொடுத்தா ஆகணும். இப்போ இவங்க இங்க இருக்கிறாங்க, இந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அவங்க குரல் கொடுக்கணும். ஏன்னா இப்ப கட்சி, இப்ப அரசியல் கட்சிகள் வந்து இதை வச்சு அரசியல் பண்றாங்க.
சரி, இந்த மாநிலத்தில் இந்த மாநிலத்தில் இல்லை இந்த மாநிலத்தில் வந்து இவங்க கட்சியில் இருந்தே அவ்வளவு பாலியல் புகார்கள் வந்திருக்கு, அதுக்கு நடவடிக்கை எடுங்க நீங்கள் கட்சிக்குள்ளேயே.
ஆனா இப்ப மக்களும் போராடுறாங்க, ஒரு பக்கம் மாணவர்கள் தான் போராடிட்டு இருக்காங்க,
அல்லது இந்த மாநிலத்தில் இன்னுமே வந்து சாதி கொலைகள் வந்து நடந்துட்டு இருக்குது, நீங்கள் சாதியை தானே தூக்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னைக்கு வந்து சாதி இல்லாத சமூகம் வேணும், என்னைக்கு வந்து சாதி வாரி கணக்கு கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் வந்து திரும்ப திரும்ப மதத்தையும் சாதியும் தானே நீங்கள் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க. மதமும் சாதியும் தான் இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஆனால் நீங்கள் திரும்ப திரும்ப மதம் சாதி அதையே தானே நீங்கள் திருப்பி பிரச்சனையை இன்னும் இன்னும் நீங்கள் கிளப்பிக்கிட்டு தானே இருக்கீங்க. அதாவது இங்கே வந்து சாதி அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இந்தியா முழுக்க இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். இவர் அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, நானும் செந்தில் பாலாஜி அவர்களும் ஜோதிமணி அக்காவும் எல்லாரும் நாங்கள் எல்லாரும் வந்து ஒரே சமூகம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பப்ளிக் ஸ்டேட்மெண்ட் விட்டுக்கிட்டு இருக்காரு ஆ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு.
உறவினர்கள் பங்காளிகள்.
அதாவது என்ன சொல்றாருன்னா, நாங்கெல்லாம் ஒரே ஜாதிக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் என்ன ஒரு பேச்சா? ஒரு அரசியல்வாதி, ஒரு ஒரு ஐபிஎஸ் படித்த, கான்ஸ்டியூஷனை எத்தனை வாட்டி படித்தார் ஐபிஎஸ்ல, அவங்க பேசுகிற பேச்சான்னு எனக்கு தெரியல. ஜோதிமணி மேடம் வீட்டுக்கு யாரு போனாலும் சாப்பிடலாம், ஓகேவா? எல்லாரு கூடயும் உட்காந்து சாப்பிடுவாங்க, எங்கனாலும் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு எம்பி, எங்களுடைய பெருமைக்குரிய ஒரு எம்பி. அவங்கள போய் திருப்பி ஒரு சாதி கூட்டுக்குள்ளே அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறதெல்லாம் எந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு எண்ணம் தெரியல.
இல்ல இது வந்து அரசியலுக்கு முன் அரசியலுக்கு பின் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் சொல்றாரு.
எது வேணா இருக்கட்டும் சார், பட் அவர் சொல்லக்கூடிய கான்டெக்ஸ்ட் என்ன?
நான் அரசியலுக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி இப்படி இருந்தேன்.
அவர் சொல்லக்கூடிய கான்டெக்ஸ்ட் என்ன? எவ்வளோ மோசமான ஒரு கான்டெக்ஸ்டில் வந்து அவர் பேசிகிட்டு இருக்காரு இல்லையா? ஸோ அதை தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. மீண்டும் மீண்டும் இவங்களுக்கு வந்து சாதி மதத்தை வைத்து ஆணாதிக்கத்தை வைத்து அரசியல் பண்ணுறதை தவிர வேறு எதுவுமே இல்லை. இவங்களுக்கு அரசியல்னே ஒன்று கிடையாது சார். மக்கள் வந்து பட்டினியில் இருக்காங்க, பசியில் இருக்காங்க, இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்காக அவங்க என்றைக்கு போராடி இருக்காங்க? அவங்க மீண்டும் மீண்டும் எப்படியாவது மக்களை வந்து சாதிக்குள்ளேயும் மதத்துக்குள்ளேயும் ஆணாதிக்கத்துக்குள்ளேயும் அடைச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு பரிதாபமாக சுற்றி வந்துகிட்டு இருக்காங்க.
உங்களுடைய நேரத்தும் கருத்துக்களுக்கு நன்றி.
Thank you.